உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
முதல்ல sani peyarchi இந்த வருஷம் இருக்கா சார்?
இந்த பட்டிமன்றத்தில் நாங்கள் பார்த்துக்கிறோம். பெயர்ச்சி ஆயிடுச்சா அப்படின்னா பெயர்ச்சி ஆயிடுச்சு. நான் படுற அவசியம் வெளியே சொல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல. எனக்கு எப்போ தான் ஒரு நல்ல வாழ்க்கை வரும், அதுக்கு தான் இந்த ஹோமம்.
சனீஸ்வர பகவான் அந்த இடத்துல இருந்தா கெட்டது நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அது ஒரு பாடமாக இருக்கும்.
அப்போ அந்த சாட்டனோட பிளானட் வந்து எங்கே போகுது அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த டெலஸ்கோபிக் வியூவில் அந்த சாஃப்ட்வேரில் போட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் பாருங்கள், அவர் மீன வீட்டில் தான் இருப்பார். இந்த பெயர்ச்சி ஆகும்போது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துட்டு இந்த பிளானட்டோரியல் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் நீங்கள் செஞ்சுக்கும் போது நிறைய நன்மைகள் இருக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜியின் சார்பாக sani peyarchi சிறப்பு யாக பூஜைகள் நடைபெற இருக்கு. அந்த நிகழ்வுல தான் நம்ம இருக்கோம். நம்ம கூட பிரபல ஜோதிடர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. sani peyarchi சிறப்புகள் குறித்தும் இந்த யாக பூஜைகள் பற்றியும் நிறைய விஷயங்களை நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜியின் சார்பாக நடக்கவிருக்கிற sani peyarchi சிறப்பு ஹோமத்துல தெய்வீக ஜோதிடர் திரு AR Balakrishna Reddy அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த ஹோமத்தில் கலந்துக்கிற மகா பாக்கியத்தை கொடுத்த என்னுடைய அன்பு சகோதரருக்கு என்னுடைய அன்பு நன்றி கலந்த வணக்கங்கள்.
sani peyarchi சிறப்பு ஹோமத்துல கலந்துக்க வந்திருக்கீங்க. முதல்ல sani peyarchi இந்த வருஷம் இருக்கா சார்?
இந்த பஞ்சாயத்து எங்களோட போகட்டும், நாங்கள் ஜோதிடர்கள் நாங்கள் பண்ணிக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கமா, திருக்கணித பஞ்சாங்கமா, பெயர்ச்சி ஆயிடுச்சா இல்லையா, இந்த பட்டிமன்றத்தில் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆனால் இனி பெயர்ச்சி ஆயிடுச்சா அப்படின்னா பெயர்ச்சி ஆயிடுச்சு. பெயர்ச்சி ஆகுது ஆகலை சார், எத்த தின்னா பித்தம் தெளியும், என் பிரச்சனை தீரணும், ஏழரை சனி போகணும், அஷ்டம சனி போகணும், கண்ட சனி போகணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வரணும், வீடு கட்டணும், வாகனங்கள் வாங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், தொழிலில் செழிப்பாக இருக்கணும். நான் படுற அவசியம் வெளியே சொல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல. எனக்கு எப்போ தான் ஒரு நல்ல வாழ்க்கை வரும், அதுக்கு தான் இந்த ஹோமம், தாந்திரீக ஹோமம். அது அந்த அந்த ஹோமத்தினுடைய பலன் வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது உள்ள என்ன இருக்குது? சூமந்திரக்கால் என்ன இருக்குது அப்படின்னா ஒன்றும் இல்லை. ஆனால் நான் திறக்கும்போது பார்த்தீங்கன்னா கையில் பணம் இருக்கும். அதுதான் தாந்திரீகம். மறைமுகமாக இல்லாததை இருப்பது போன்று தருவது தாந்திரீகம். மாந்திரீகம் வேற, தாந்திரீகம் வேற. நீங்கள் கட்டின்னு இருக்கிற வாட்சில் தான் திருக்கணித பஞ்சாங்கமே இருக்குது. 12 மணி ஒரு செகண்ட் ஆன உடனே அடுத்த நாள் கிழமை வந்துடும், டேட் வந்துடும்.
24 மணி நேரம் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் சூரியனது சஞ்சாரத்தை சொல்வது வாட்ச். சூரியன் எப்படி இருக்கார், என்ன ஸ்திதியில இருக்கார், உச்சத்துல இருக்காரா, மத்தியமத்தில் இருக்காரா, சாயரட்சியில் இருக்காரான்னு சொல்றது தான் இது. கிரகங்கள் மாறுமா சார்? தர்பாரண்யேஸ்வரர் கோவில் திருநள்ளாறுல சொன்ன பிறகுதான் சனீஸ்வரர் அந்த மண்டலத்தை விட்டு வெளியே போனார். அது ஆன்மீகம். அவங்க பண்ணுறது கோவிலில் பண்ணுற கூட அனுஷ்டானங்கள். அனுஷ்டானம் வேற, கிரக பெயர்ச்சி வேற. கிரக பெயர்ச்சிக்கு கோவிலில் சொல்ல மாட்டாங்க, அது அனுஷ்டானம். கோயிலில் பண்ணுற பூஜைகள் புனஸ்காரங்கள் அதுக்கு அனுஷ்டானம். அதுக்கு தான் அவங்களுக்கு பவர் இருக்குது. திருநள்ளாறுல சொன்னாதான் சனீஸ்வரர் மாறுவாருங்கிறது. சனீஸ்வரர் ஸ்தலம் அது அல்ல. என்னுடைய பாயிண்டை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். தர்பாரண்யேஸ்வரர், ஆபத்சகாயேஸ்வரர், அந்த மூல கடவுளே நம்ம மறந்துடுறோம். இன்னைக்கு சனி சிங்கனாப்பூர்ல வந்து சனி பெயர்ச்சி கொண்டாடுறாங்க. உஜ்ஜயினி மாகாளி கோவிலில் கொண்டாடுறாங்க. ராகு கேது பெயர்ச்சி கோவில்களில் கொண்டாடுறாங்க. எல்லா தமிழ்நாட்டு மக்களும் இல்லை, உலகம் எங்கும் இந்த திருக்கணிதத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, அக்யூரசி. ஆனால் இன்னும் நம்ம மட்டும் ஒத்துக்கிறது இல்லை. அது ஏன் ஒத்துக்கிறது இல்லை அப்படின்னா, இல்லை சார் இது ஆன்மீகம், அது தனி, இது தனி, இது வேற, அது வேற. அப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, அனுஷ்டானங்களுக்கு நீங்கள் வச்சுங்க. இங்கே பேசுகிற முக்காவாசி ஜோசியர்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தை பற்றி கேட்கும்போது பெரியவாவை பார்த்துருப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் இந்த பஞ்சாயத்துக்கு வந்து பெரியவர் ஒரே வார்த்தை சொன்னார், தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கைக்கு திருக்கணிதமும் கோவில்களில் நடக்கக்கூடிய அனுஷ்டானங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கம் வச்சிங்க, தயவுசெய்து சண்டை போடாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. அவரை விடவா பெரியவரே. ஆகவே நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த சந்தேகமே வேணாம். இன்னைக்கு இங்கே நடக்கிற இந்த ஹோமம் 100% கரெக்ட். நமக்கு எல்லாம் நிம்மதியும் சாந்தியும் தரும். எல்லாத்த விட உங்ககிட்ட பணம் இருக்கலாம், பட்டம் இருக்கலாம், ஞானம் இருக்கலாம், இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறதுங்கிறது மகா புண்ணியம், சுகிர்தம். அதனால் நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்கனாலே சனீஸ்வரர் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை கொடுப்பார். வாழ்க்கைங்கிறது 12 கட்டத்தில் எப்படி ஜெயிக்கணும்னு தான் நம்ம யோசிக்கணும். அதுதான் என்னுடைய சகோதரர் தாந்திரிக ரீதமாக உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறார். நிச்சயமாக அவரும் நீங்களும் எல்லோரும் சகல விதமான செல்வங்களும் சௌபாகியங்களும் ஆயுள் ஆரோக்கியமும் பெற்று சந்தோஷமாக வாழணும்னு உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன்.
ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜியின் சார்பாக நடைபெறவிருக்கும் sani peyarchi சிறப்பு யாகத்துல கூடுதல் சிறப்பாக இன்னொரு ஒரு விருந்தினர் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு, ஜோதிஷாச்சாரியார் திரு மகேஷ் அவர்கள். அவரை வரவேற்றுடலாம். சார் வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
இன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய இந்த அற்புதமான sani peyarchi இந்த யாகம் ஏன் எதனால் சனி பெயர்ச்சியை நம்ம வந்து கொண்டாடுறோம், இதனுடைய சிறப்புகள் என்ன, இது என்ன யாகம் பண்ணினோம்னா இன்னைக்கு ஒரு நாள் யாகம் பண்ணோம்னா நமக்கு எல்லாம் நல்லது வந்துருமா என்ன, அதில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்ன இருக்குது, இந்த யாகத்தில் கலந்துண்டா என்ன, ஒருவேளை இந்த நாளை நான் இப்படியே கடந்து போயிட்டா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பொதுவாக பார்க்க இருக்கோம். இந்த வாய்ப்பு கிடைச்சது ஒரு பெரிய கடவுள் அனுகிரகம் தான். ஏன்னா சுற்றிலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 நாட்டுக்கு இப்போ போயிட்டு இன்றைய தினம் நான் அங்கே தான் இருக்க வேண்டியது. யதார்த்தமாக எல்லாரும் சொல்கிற மாதிரி சனி பகவான் இந்த பெயர்ச்சிக்கு வரணுமோ என்னமோ, காலையில் ஒரு யாகத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க, நான் அதை போகவே இல்லை, மறந்துட்டேன். கரெக்டாக சாயந்தரம் இங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சது. இந்த அற்புதமான இந்த விசேஷங்களில் ஒன்று விடாது எல்லா பெயர்ச்சிகளும் சரி, எல்லா விசேஷங்களும் சரி, நம்மளுடைய விஜய் சேது நாராயணன் அவர்கள் ரொம்ப அழகாக இதை வந்து கடைபிடிக்கிறார். ஏன்னா தான் மட்டும் இதை பிரயோஜனமானா பத்தாது, எல்லாருக்கும் இது வந்து பிரயோஜனம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அற்புதமான இந்த மந்திரங்களை வந்து நீங்களாம் கேட்கணும் அப்படின்னு இந்த ஏற்பாடை வந்து பண்ணியிருக்கார். நான் அப்பவே சொன்ன மாதிரி சனி பகவான் நவக்கிரகங்கள்ல நாம பண்ணக்கூடிய நன்மை தீமை அப்படின்னு ரெண்டனும் இருக்கு, நம்ம உடம்புகள்லயே இருக்கு. இந்த உடம்புல பார்த்தீங்கன்னா நன்மை பூரா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வலது பக்கம் சேருமா, நம்மளுடைய எதிர்மறையான விஷயங்கள் பூரா நமக்கு இடது பக்கம் சேரும். நம்மளுடைய வாழ்க்கையில எதிர்மறையான விஷயங்கள் பூரா இடது பக்கம் சேரும். அந்த இடது பக்கம் சேரங்காட்டி தான் மனிதனுக்கு வந்து முந்திய காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா 200 வருஷம் வாழ்ந்தாங்க, 300 வருஷம் வாழ்ந்தாங்க, 120 வருஷம் வாழ்ந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வயசு குறைஞ்சுட்டே இருக்கும். ஏன்னா இருதயம் வந்து ரொம்ப இந்த கெட்ட விஷயங்கள் நிறைய யோசிச்சு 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 இப்போ எல்லாரும் சொல்கிறாங்களே 40 வயசுல கம்மியாயிடுத்து, 50 வயசு இருந்தால் பெருசு. 1இல் மடி கேட்க, 5இல் பள்ளி சேர்க்க, 10இல் படிக்க, 15இல் சிகரெட் பிடிக்க, 20இல் காதல் மறக்க, 25இல் கல்யாணம் பெருக்க, 30இல் குடும்பம் பெருக்க, 35இல் வியாபாரம் முடங்க, 40இல் தண்ணி அடித்து, 45இல் ரோட்டில் விழுந்து, 50இல் ஆஸ்பத்திரியில் சேர்ந்து, 55இல் மாரடைப்பு வந்து, 60இல் பொட்டுன்னு போகிற காலம் இதான். அந்த மாதிரி இந்த காலங்கள் என்னன்னா அஞ்சு அஞ்சு வருஷமா பிரிச்சு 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 ஒரு மனிதனுடைய குணாதிசயங்களை மாற்றுகிறது இல்லையா? இதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப நம்ம பண்ணக்கூடிய நல்ல விஷயம் வலது பக்கமாகவும், நம்ம எதிர்மறையான விஷயம் பார்த்துட்டேன்னா இடது பக்கமாகவும் போகிறது அப்படின்னுவாங்க. இந்த பூணல் போடும்பொழுது ஒரு விஷயத்தை சொல்லி கொடுப்பாங்க. நீ ஜெபிக்க ஜெபிக்க பார்த்துட்டேன்னா அந்த ஜபம் இடது பக்கம்தான் அந்த தோளில் வந்து பூணல் இருக்கும். ஜெபிக்க ஜெபிக்க அந்த மந்திர ஒரு ஏறும், வலது பக்கமாக இறங்கி திருப்பி ஏறும் பொழுது அது புண்ணியமாக வந்து சேரும். பாபம் நாசையதை, அதாவது அந்த பாபம் வந்து நம்மக்கிட்ட இருந்து போகும். அந்த நித்திய பிரகாரம் நம்ம பண்ணக்கூடியதுலேயே எத்ரார்த்தி பாபகாரசம்னுவா. அதான் நேற்று நைட்டு பண்ண பாபம் போகணும், பகலில் பண்ண பாபம் போகணும் அப்படிங்கிறது நம்ம மந்திரங்கள்ல வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி நம்ம பண்ணின பாபங்கள்லாம் எந்த கிரகத்துக்கு வந்து சேருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தர்மகாரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான்கிட்ட வந்து சேர்றது. எப்பவுமே நல்லது சீக்கிரம் நடந்துரும். கல்யாணம் டக்குன்னு நடந்துருது, டக்கு டக்குன்னு நிச்சயதார்த்தம் நடந்து எப்படி கல்யாணம் நடந்ததே தெரியல. இப்படிதான் எல்லாத்தையும் எல்லா கல்யாணமும் சொல்லியிருப்போம், பார்த்துருக்கல. இப்படி வாச்சு டக்குன்னு அப்படி இத்தினூண்டு தான் இருந்து இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டியே. இப்போ நல்லதெல்லாம் சீக்கிரமாக நடந்துரும். கெட்ட விஷயம் பாருங்க, என்ன சார் ஆச்சு, காலில் ஆக்சிடென்ட்டு. அது ஏன் கேட்குறீங்க, ஒரு வருஷமா நான் பிடிச்சி வாட்டு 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 வாட்டு, அந்த வாட்டே இழுத்த வாட்டாக இருக்கும் இல்லையா? அப்போ கெட்டது எப்பவுமே நிதானமாக நடக்கும். அப்போ எந்த இடத்துல அது இருக்குன்னா சனீஸ்வரட்ட இருக்கு. அதான் மந்த காரகன்னுவா. என்ன காரகர்? மந்த காரகர் அப்படின்னு சொல்லக்கூடியது. சனீஸ்வர பகவான் அந்த இடத்துல இருந்தா கெட்டது நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அது ஒரு பாடமாக இருக்கும். ஏன்னா அவர் தர்ம காரகர்னு சொல்றாங்க. இந்த நாள்ல எதற்காக இந்த யாகம் பண்றாங்கன்னா, இந்த பஞ்சபூதத்தினாலதான் நம்மளுக்கு நன்மையும் வருது தீமையும் வருது. அவங்களுக்கு தெரியும், திரவியேன பாபக அப்படின்னு மந்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. திரவியத்துலதான் நமக்கு பாபம் வருது. நாங்க உங்ககிட்ட ஒரு 5 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டோம்னா அது பாபம். திரவியேன பாப நிவர்த்தி அப்படின்னு அடுத்த மந்திரம் சொல்லியிருக்கு. இதே திரவியத்துலதான் பாபங்களும் நிவர்த்தி ஆகிறது. திரவியேன பாபக திரவியேன பாப நிவர்த்தி. நான் பழம் சாப்பிட்றேன், அந்த பழத்தை சாப்பிட்டா நல்லதா கெட்டதா? ஐயோ ஒரு உயிரை எடுத்துட்டேன், ஆனா அந்த பழத்துல வர கொட்டையை திருப்பியும் மண்ணுல போட்டேன், இன்னொரு செடி முளைச்சிருக்கு. அப்ப திரவியேன பாபக திரவியேன பாப நிவர்த்தி, இந்த பாபங்களும் இதன் மூலமா நிவர்த்தி ஆறுது. இந்த மாதிரி பெயர்ச்சி அப்போ, ராகு காலத்தப்போ, ராகு தசை அப்போ, இந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்கள் அப்போ அந்த காலத்துல என்ன சொல்லுவான்னா ஒன்னே ஒண்ணுதான், திக்கற்றோருக்கு தெய்வம்தான் துணை அப்படின்னு சொல்லுவா. இந்த சமயத்துல அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பரமேஸ்வரருடைய மந்திரம் அவர் சொல்லுவார், சங்கல்பம் பண்ணும்போது மமோபாத்த சமஸ்த துருத அக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம். யாருக்கு? முதல்ல சிவனுக்கு பிரீதி பண்ணிட்டு தான் எல்லாமே. அப்ப இந்த ஈஸ்வர நாமத்தை காதுல கேட்கும் பொழுது, இந்த மந்திரங்களை காதுல கேட்கும் பொழுது, இந்த அக்னியை பார்க்கும் பொழுது, இந்த ஹோமத்துல அட்டன் பண்ணும் பொழுது, அதுல போடக்கூடிய மூலிகை, இந்த மந்திரம், இது அத்தனையும் நம்மளை ஒரு நிலைக்கு கொண்டு வர்றது. அந்த ஒரு நிலைக்கு கொண்டு வந்து சிவநிலையை எட்டுறது. அப்படி இந்த சிவநிலையை எட்டுனா சிவம் காக்கும் சிவம் வெல்லும் அப்படின்னு ரொம்ப அழகா போட்டிருக்கார். அதுதான் சொல்லுறோம். அதனால சிவமே காப்பார். இந்த மந்திரங்கள் இந்த மாதிரி பெயர்ச்சி ஆகும் பொழுது மந்திரங்களை கேட்டு ஸ்லோகங்களை கேட்டு ரெண்டு திரவியங்களை உள்ள போட்டு அந்த மாதிரி நம்மளுக்காக பிரார்த்தனை பண்ற நம்மளுடைய சங்கல்பம், எல்லா அர்ச்சனோடைய அர்ச்சனையும் கேட்டு சங்கல்பம் பண்ணும்பொழுது நம்மளுக்கு பாப நிவர்த்தி ஆகிறது அப்படின்னு சொல்லி இந்த ஹோமத்துல இதை கலந்துக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு, இங்கே வந்து இதை பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த அண்ணா அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னுடைய நண்பர்கள்லாம் இங்கே வந்திருக்காங்க, அவங்களும் ரொம்ப அற்புதமாக பேசியிருப்பாங்க. அந்த பேச்சோட சேர்ந்து இந்த பேச்சும் இருக்கட்டும். நன்றி, நமஸ்காரம்.
கேப்டன் ஆஃப் the ship கூட இருக்கும் விஜய் சேதுநாராயணன் சார். முதல்ல உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சார்.
இதில் முதல்ல கேப்டன் ஆஃப் the ஷிப்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக இதில் எல்லாமே சனீஸ்வர பகவான் தான். இந்த நிகழ்ச்சிக்கு எப்பயுமே நம்ம அது ஆதன் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் வேறு எந்த சேனல்லையும் வரமாட்டேன். ஒன்று வந்து ஒரு சேட்டலைட் சேனலில் வருவேன், இன்னொன்று அது இன்னொரு வீடு வந்து எனக்கு ஆதன். அதனால ஏதாவது ஒன்றுனா நான் உடனே ஃபஸ்ட்டு நான் கால் பண்ணுறது வந்து ஆதன் தான் சொல்லுவேன். இன்றைக்கி இல்லை, என்றைக்குமே 2019லேருந்து இந்த மாதிரி ஒரு ஆன்மீக விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா ஒரு கமர்ஷியல் இதில் கொண்டு போகாமல் அதை அவங்க பார்க்குறாங்க. அவங்க பார்க்குறாங்கன்னா இவங்களோட ஸ்டஃப் என்ன, இவங்க யார், யார்கிட்ட நம்ம பேசுகிறோம், அது அவங்களுக்கு தெரியுது. அப்படிங்கும் போது இதை நான் உணர்ந்துட்டு இருக்கேன் நமது அன்பார்ந்த Aadhan Aanmeegam நேயர்களே. அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு அழைப்பு தான். இதில் ஒரு பெரிய என்ன சொல்கிறது, பெரிய பில்டப்போ அவங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் எடுக்கணுமோ அப்படிலாம் கிடையாது. நம்ம அவங்க கூட நம்ம ஒர்க் பண்ணும்போது எங்களுக்காக கொஞ்சம் பண்ணுறீங்களா அப்படின்னா ஸ்ட்ரைட்டாகவே வந்து நாங்கள் மீடியா பார்ட்னர் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பா அப்படின்னு பண்ணும்போது அது எத்தனை பேரால் பண்ண முடியும் அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய கமர்ஷியல் வேர்ல்டில். அப்படிங்கும்போது உடனே அவங்க பார்க்குறாங்க என்ன வேல்யூக்காக பண்ணுறாங்க, எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு உடனே அந்த ஓனர்கிட்ட அப்ரூவல் கிடைக்குது, உடனே அந்த ஹெட்டுக்கிட்ட அப்ரூவல் ஆகுது. அப்படிங்கும்போது thanks to Aadhan ஆன்மீகம்ங்க. உங்களுடைய பணி வந்து மிக சிறந்த பணி. இது வந்து இது மூலமாக நம்ம Aadhan Aanmeegam ஓனருக்கும் நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம், அதில் இருக்கக்கூடிய ஹெட்டுக்கும் கடமைப்பட்டிருக்கோம். இவங்க டீம் மெம்பர் குறிப்பாக தமிழ்ச்செல்வி, அதே மாதிரி அந்த எடிட்டிங் டீம், அதெல்லாம் வாவ் அப்படிங்கும்போது அந்த மாதிரி உங்களோட டீம்லாம் வந்து Aadhan Aanmeegam டீம்லாம் வந்து மென்மேலும் வளரும். எத்தனை ஆன்மீகம் சேனல் வந்தாலும் மார்க் my வேர்ட்ஸுங்க, எத்தனை ஆன்மீகம் சேனல் வந்தாலும் ஆதன் ஆன்மீகத்துக்குன்னு சொல்லி ஒரு பெரிய வளர்ச்சி இருந்துகிட்டே தான் இருக்கும். காரணம் வந்து நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் அன்பர்களே.
சார், இந்த கமர்ஷியல் வேர்ல்டில் மீடியா சப்போர்ட் இருக்குன்னு நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க. இந்த கமர்ஷியல் வேர்ல்டில் இந்த மாதிரியான ஒரு ஈவெண்ட் நீங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கான இந்த சிறப்பு யாக பூஜைகள் ஆர்கனைஸ் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு முதல் தாட் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்
இது நம்ம ஒவ்வொரு இதுலேயுமே பண்ணுறோம். இதில் என்ன ஸ்பெஷலைஸ்டு இதுன்னா, ஒவ்வொரு தடவை நம்ம சனிப்பெயர்ச்சி யாகங்கள், அன்னதானங்கள், அதே மாதிரி பூஜைகள்லாம் பண்ணும்போது ஒவ்வொரு முறையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹேண்ட் சப்போர்ட் எங்கே மீடியா பார்ட்னராக வருவாங்கன்னா Aadhan Aanmeegam தான் வருவாங்க. ஸோ அதுக்கு Aadhan ஆன்மீகத்துக்கும் நன்றி. இது எதுக்காகனா லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இதை வந்து நம்ம கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் நம்ம கொண்டு போகல. இது எல்லாருக்கும் நம்ம யூடியூப் சேனல் மூலமாகவும் நம்ம சேட்டலைட் டிவியில் சில சேனலில் இருக்கோம். நம்ம சொல்கிறதுக்கு என்ன, நம்ம புதுயுகம் டிவியில் இருக்கோம். ப்ளஸ் ஆதன் ஆன்மீகத்திலே சொன்னோம். சொன்ன ஒரு வார்த்தைக்காக இத்தனை பேர் நீங்கள் வந்து சிறப்பிச்சு கொடுத்ததுக்கு நன்றி. கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறது 100% கன்ஃபார்ம். அதில் எந்த இதில் நீங்கள் எந்த நம்மளோட Aadhan Aanmeegam நேயர்கள் யாரும் குழம்பிக்க கூடாது. என்னடா அது வாக்கிய முறைப்படி அடுத்த வருஷம் தானே இருக்குது அப்படின்லாம் நினைக்காதீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நீங்கள் வந்து டெலஸ்கோபிக் வியூவில் பாருங்கள். வேர்ல்டு வைடு இருக்கக்கூடிய எத்தனையோ சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது, அதில் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்தீங்கன்னா you can see that. ஏன்னா நம்ம வந்து சனீஸ்வர பகவான்னு சொல்கிறோம். பட் வந்து சயின்ஸில் என்ன சொல்லப்படுது, சாட்டன் is a planet, சரிங்களா? அப்போ அந்த சாட்டனோட பிளானட் வந்து எங்கே போகுது அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த டெலஸ்கோபிக் வியூவில் அந்த சாஃப்ட்வேரில் போட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் பாருங்கள், அவர் மீன வீட்டில் தான் இருப்பார். ஸோ இதுதான் எப்பயுமே நம்ம வாக்கிய பஞ்சாங்கங்களுக்கு எதிரானவர்கள் இல்லை. வாக்கிய பஞ்சாங்கத்துலேருந்து எப்படி அமைக்கப்பட்டது அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர்ஸாக வந்து இதெல்லாம் மாற்றினாங்க கிடையாது. அப்படிங்கும் போது திருத்தி அமைக்கப்பட்ட பஞ்சாங்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கம். அது சித்தர்கள் மாமுனிவர்கள் செஞ்ச விஷயங்கள் தான் திருக்கணித பஞ்சாங்கம். ஸோ அது அந்த நேரத்தில் பண்ணும்போது என்ன ஆகும்னா நிறைய மாற்றங்கள், நிறைய வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி இந்த நேயர்கள் எல்லாமே இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை Aadhan Aanmeegam நேயர்களுக்கும் நிறைய நல்லதுகள் கிடைக்கட்டும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
sir. One take home message for the viewers. சனி பெயர்ச்சின்னு எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? நேர்கள் எப்படி இருக்கணும்? இந்த 2.5 வருஷம் வந்து எப்படி இருக்கலாம்?
அன்பார்ந்த, அதாவது காலபுருஷ தத்துவத்தில் 12 ராசிக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. பயப்படணும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு அடியன் இல்லை. பட் சனி பகவான் மட்டும்தான் கிரகங்கள்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதி அரசர்னு சொல்லலாம். அதே மாதிரி தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகமும் சனீஸ்வர பகவான்னு புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தான். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. இதில் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணுங்க. சனி பயிற்சியெலாம் இல்லைன்னு சொல்லக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் வந்து என்னதான் நம்ம சொன்னாலும் கோல்சாரம்னு சொன்னாலும் சனி பகவான் வந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் எத்தனையோ பேர் நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ கும்பராசி சொல்லியிருந்தாங்க, மூல திரிகோண ஸ்தானத்தில் வந்து கும்ப வீட்டுக்கு ஒன்றுமே செய்யாதுன்னு சொல்லியிருப்பாங்க. பட் எத்தனை கும்பராசி அன்பர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. அதே மாதிரி மகர ராசிக்கு ஒன்றுமே செய்யாதுன்னு சொல்லுவாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு எவ்வளோ பெரிய பாடம் கொடுத்தது. அப்போ அந்த பாடம்னு சொன்னால் அவங்களுடைய சுயஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் நல்லா இருக்காருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரொம்ப துன்பமாக போயிடுத்து அப்படின்னு சொல்லி சொன்னால் அவரோட ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் தப்பாக இருக்கான்னு புரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளோட Aadhan Aanmeegam நேயர்கள், நம்மளோட ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களுக்கெல்லாம் அன்பாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த பெயர்ச்சி ஆகும்போது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துட்டு இந்த பிளானட்டோரியல் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் என்ன பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் நீங்கள் செஞ்சுக்கும் போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ராசிகளுக்கு வந்து நிறைய நல்ல பலன்களும் இருக்குது. உங்களுக்கும் நான் பணிவாக சொல்கிற விஷயங்கள் என்னென்னா, எனது அன்பார்ந்த நேயர்களே, நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இன்னும் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உங்களோட விஷயங்கள் வேணும்னா உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. பார்த்துக்கும் போது எக்ஸாம்பிள் இப்போ எடுத்துக்கலாமே. இப்போ வந்து பாருங்கள், நம்மளோட ரிஷபராசி அன்பர்களுக்கு கோல்சார ரீதியாக சூப்பர் டைம், சரியா? அதே மாதிரி தான் உங்களுடைய நம்ம துளாராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாவ் அப்படி டைம், சரியா? அதே போல தான் நம்ம இவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட மகர ராசி அன்பர்களுக்கு அப்பாடா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. குறிப்பாக கடகராசி அன்பர்கள் என்னடா இது அப்படின்னு சொல்லி இந்த 3 வருஷம் கடகராசி அன்பர்கள்லாம் கீழே இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னா அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க இல்லையா? ஸோ இவங்களுக்கெல்லாம் நல்ல காலமாக இருந்தாலும் பணிவாக நான் உங்களுக்குலாம் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி நல்ல காலங்கள்னு ஜனனகால ஜாதகத்தில் இருக்கான்றதையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணும்போது இன்னும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஸோ இதில் நட்சல்ல சொல்லணும்னா ஓவராலாக நான் அன்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எந்த ராசியாக வேணா இருங்க, நீங்கள் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் எந்த ராசியாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பெரிய டிரான்சிட் ஆகுதுன்னா, சரிங்களா, சனி பகவான் அதே மாதிரி இந்த வருஷம் 2025 வந்து ராஜகிரக பயிற்சிகள் உண்டு. அதாவது சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி மே மாதம் 18ஆம் தேதி இருக்குது, குரு பயிற்சி இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் பரிகாரங்களும் செஞ்சுக்கும் போது கண்டிப்பாக தீய காலங்களாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கும் போது அதோட அடி கம்மியாக இருக்கும். நல்ல காலங்களாக உங்களோட ஜனன கால ஜாதகத்திலையும் கோல்சார ரீதியாக இருக்கும் பொழுது ஒரு நல்ல விஷயம் நடக்கிற பதிலாக ஒரு 5 நல்ல விஷயம் நடக்குங்கிறது தான் பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
சார் வணக்கம்.
வணக்கம்மா.
இந்த ஹோமத்துல நீங்க பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா. அதாவது இந்த மாதிரியான ஹோமங்கள் மிக அவசியம். இங்கே வந்திருக்கக்கூடிய பெருமக்களுக்கும் அது தெரியும். நவக்கிரகத்தில் தனி கிரகமாக சனி பகவான் இருக்கார். அதாவது 9 கிரகங்கள் அப்படின்னு சொன்னா கூட ஒரு செவ்வாயுடைய பயிற்சியோ சந்திரனுடைய பயிற்சியோ மக்களுக்கு பயம் தர்றது இல்லை. ஆனால் சனி பகவான் பயிற்சி அடைகிறார் அப்படின்னு சொல்லிட்டா அதில் ஒரு பயம் வருது. அந்த பயம் தேவையில்லை. ஆனால் இந்த மாதிரியான பரிகாரங்கள் தேவையா? மற்ற கிரகங்களுக்கு நம்ம செய்யறதை விட இந்த சனி பகவான் சொல்லிட்டு அதுக்கு இந்த பரிகாரங்களை ரொம்ப அவசியமா பண்றோம். நம்முடைய மந்திரங்கள் என்ன சொல்றது? பிராயச்சித்தானி அசேஷானி என்று நம்முடைய மந்திரங்கள் சொல்றது. அமாவாசை தர்ப்பணம் கொடுக்குறோம். அந்த தர்ப்பணம் கொடுத்த பிறகு அது கூட என்ன சொல்றோம்? ஒரு பிராயச்சித்தம் பண்றோம் அப்படின்னு சொல்றோம். எந்த இடத்துலையும் ஒரு பிராயச்சித்தம் அவசியம். அப்படி நம்ம முன்னோர்களுக்கு வந்து நம்ம எவ்வளவோ பாவங்கள் நம்ம பண்ணியிருக்கலாம், நம்ம முன்னோர்கள் பண்ணியிருக்கலாம். கர்ம தோஷம் நம்மளை பிடிச்சுக்கும். இப்போ அப்பா அம்மாவை சரியா கவனிக்கல, பெத்த தாய் தகப்பனை சரியா கவனிக்கலைன்னா கர்மதோஷம் பிடிச்சிக்கிறது. கட்டின மனைவியை கொடுமைப்படுத்தினோம்னா கர்மதோஷம் பிடிச்சிக்கிறது. இப்படி எந்த வகையில் கர்மதோஷம் பிடிச்சி நம்முடைய வாழ்க்கையை பாதிச்சிருந்தாலும் அந்த கர்மதோஷங்களிலிருந்து நாம விடுபடணும் அப்படின்னு சொன்னா சனி பகவானை கெட்டியா பிடிச்சுக்கணும்.
அப்போ அந்த சனி பகவானுக்குரிய ஹோமங்கள் ரொம்ப அவசியம். அந்த ஹோமங்களை பண்ணும்போது அதில் கலந்துக்கும் போதே நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முழுமையாக விலகுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ அவ வந்து வேத மந்திரங்களை சொல்லும்போது நம்ம வேடிக்கை பார்க்கக்கூடாது. வேத மந்திரங்களை சொல்லும்போது நமக்கு தெரிஞ்ச தெய்வங்களுடைய மந்திரங்களை சொல்லலாம். மனசால நம்ம பிரார்த்தனை பண்ணணும். என்னுடைய குடும்பத்தில் இப்படி பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை தீரணும், என் குடும்பத்தில் இந்த நல்ல விஷயம் நடக்கணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், இப்படி என்ன வேணுமோ அதை வேண்டிண்டோம்னா அந்த காரியங்கள் ரொம்ப சுபமாக நடக்கும். இன்னைக்கு இந்த தாந்திரிக் ஜோதிடத்தில் இவ வந்து ரொம்ப அற்புதமான விஷயத்தை பண்றா. இதுல சக ஜோதிடருங்கிற முறையில் எனக்கு கலந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிமா.
sani peyarchi சிறப்பு யாகம் ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜி சார்பாக நடத்தியிருக்காங்க. இந்த பூஜையில நீங்க கலந்துட்டு இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த பூஜை வந்து நிறைய நல்ல நேரங்களில் நிறைய நேரத்தில் நடத்துகிறீங்க. நாங்கள் உங்களுக்கு இதுக்காக நன்றி சொல்கிறோம். முதல்ல இந்த பூஜையில் வந்து பக்தி தான் உயர்ந்ததுன்னு சொல்கிறதுக்காக இந்த பூஜையை வருஷம் வருஷம் நடத்தி கொடுக்குறீங்க. இதனால் இங்கே சென்னையில் இருக்கிற பல பேருக்கு வந்து பக்தி மார்க்கத்துடைய பலனை கொடுக்கறதுக்காக நாங்கள் இந்த குழு இங்கே இருந்த எல்லாரோட சார்பாகவும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். ஸோ எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு செய்யப்படுகிற இந்த பூஜைகளால் மக்கள் நல்லா இருக்கணுங்கிறது தான் எல்லாரோட எண்ணமாகவும் இருந்ததுங்கிறதுனால we thank you very much for everybody.
நான் தொடர்ந்து விஜய் சார் இது வந்து நான் ஒரு 3 வருஷமா 4 வருஷமா கலந்துக்கிட்டேன். எனக்கு ஒவ்வொரு தடவையும் அப்போல்லாம் எனக்கு sani peyarchi நடக்கலை, இப்போ ஸ்டார்ட் ஆகுது. மேஷம் எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் ஸ்டார்ட் ஆகுது. என்னுடைய பசங்களுக்கு மகர ராசி, அவருக்கு முடிகிறாங்க பசங்களுக்கு. எனக்கு ஸ்டார்ட் ஆனால் கொஞ்சம் பயம் இருந்தது. அது விஜய் சார்கிட்ட கேட்டேன். கேட்டதுக்கு என்ன சொன்னார்னா, நீங்கள் வாங்க அண்ணா, பூஜை நடக்க போது, நம்ம sani peyarchi பூஜை பண்ண போகிறோங்க, அதில் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அவருடைய தாக்கம் கொஞ்சம் கம்மியாகி நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னா கொஞ்சம் வாங்க வந்து கலந்துக்குங்கன்னு சொன்னார். வருஷம் வருஷம் வர்றது தானே ஐயா, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நல்லா சீரும் சிறப்புமாக முடிஞ்சுது. ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி இருந்தது. அது ஒய்ஃபுக்கும் அதை ஃபீல் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. அது வரைக்கும் சந்தோஷம். கஷ்டப்படுத்தாமல் கொண்டு போனால் சரி, சனி பகவான். அவ்வளோதான். நன்றி.
ஆக்சுவலி நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து நினைக்கும் போது ஒரு வீடியோவாக தான் பார்த்தோம். இதை பற்றி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு என்னன்னா இது எப்படி இருக்கும்னு தெரியாது. இது வரைக்கும் நான் எதுக்கும் போனது இல்லை. சரி ஃபர்ஸ்ட் டைம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம். வரும்போது எனக்கு ஆக்சுவலி இங்கே வர்றதுக்கே எனக்கு அந்த முருகப்பெருமான் அருள் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இங்கே வந்ததுக்கு வந்துட்டு இங்கே யாகம் பண்ணுறது எல்லாருமே எல்லாருடைய அந்த இன்வைட் பண்ணுறது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஈவன் வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், நம்ம ரிலேட்டிவ் மேரேஜ் ஃபங்க்ஷன் போனால் அங்கே எந்த அளவுக்கு நமக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்குமோ அதோட 100% இங்கே கிடைச்சிது. அது இல்லாமல் எல்லாமே முடிஞ்சிட்டு அவங்க வந்து ஒரு ஒண்டர்ஃபுல் ஃபுட் டின்னர் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி அந்த டின்னர் கூட ஒன்று ஒன்று வேணுமான்னு பார்த்து பார்த்து கேட்டது எல்லாமே எக்ஸலண்ட் மேம். இந்த மாதிரி யாருமே ஆக்சுவலி பண்ணுவாங்களான்னு தெரியல. நான் இது ஃபர்ஸ்ட் டைம், எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் டைமே எனக்கு ரொம்ப 100% ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. And I am so very happy actually.
Thank you so much. அதே மாதிரி 27 நட்சத்திரத்துக்கும் வந்து சிறப்பான அந்த பூஜைகள் பண்ணாங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்க என்ன மாதிரியான பிரார்த்தனை எல்லாம் வச்சிருக்கீங்க?
ஆக்சுவலி
ஆக்சுவலா சனி பெயர்ச்சிக்காக நம்ம வர்றதே ஒரு பயத்துல தான் வருவோம். நீங்க வந்ததை பத்தி நீங்க சொல்லுங்க.
ஆக்சுவலி வந்து ஒரு பயத்துல தான் வருவோம் எல்லாருமே. ஒரு ஒரு சனி மாறும்போது இது இது வருது, ஏழரை சனி வருது, அந்த மாதிரி ஒன்று ஒன்று சொல்றாங்க. பட் எனக்கு என்னன்னா, நம்ம என்ன நினைச்சிருக்கோன்றதோட இங்க வந்ததோடனே எனக்கு வந்து எல்லாமே சக்ஸஸாக நடக்குன்ற ஒரு ஹாப்பினஸ் இருக்கு. அது ஏன் தெரியல, என்னுடைய மனசுக்குள்ள அப்படி தோணுது இங்க வந்ததுக்கு அப்புறம். இதுக்கு முன்னாடி நானும் யோசிச்சுட்டு இருந்தேன், என்ன நடக்க போதோ, சனி பகவான் மாறுறாங்க, இதெல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. பட் இங்க வந்த உடனே எனக்கு ஒரு பாசிட்டிவ் கிடைச்சிருக்கு. கண்டிப்பா எனக்கு வந்து சக்ஸஸ் தான் ஆகுன்றது. ஸோ லைஃப்ல ஆளுக்கு ஏதாச்சும் ஒரு அச்சீவ்மெண்ட் வச்சிருப்போம், இது நடக்கணும்னு நினைப்போம். பட் எனக்கு இங்க வந்ததுக்கப்புறம் எல்லாமே நல்லதா நடக்கும்னு எனக்கு ஒரு பாசிட்டிவ்.
நீங்க நினைச்ச மாதிரி உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நினைக்கும். Wish all the best. Thank you. வணக்கம் சார், உங்க பேரு?
வணக்கம். என்னோட பெயர் தீபக். இது என்னோட இணையர் வித்யா.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
தாம்பரம் பக்கத்தில் வெங்கம்பாக்கம் அப்படின்ற ஏரியாத்தில் வந்திருக்கோம்.
இப்போ ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜி சார்பா சனி பெயர்ச்சிக்கு இந்த சிறப்பு யாக பூஜைகள் பண்ணியிருக்காங்க. அதுல நீங்க கலந்துட்டு இருந்திருக்கீங்க. அதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
இதுதான் என்னோட முதல் யாகம். பட் எனக்கு வந்து என்னென்னா, இங்கே வந்ததுக்கப்புறமே எனக்கு வந்து அந்த வைப்ரேஷன் நல்லா இருந்தது. ஸோ எனக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் பில்டப் ஆச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்திருந்த மக்களும் உங்களோட ஃபேஸும் நல்லா தேஜஸாக இருக்குது, உங்களுக்கு இனிமேல் நல்ல ஒரு பாசிட்டிவ் ஃபியூச்சர், நல்ல ஃபியூச்சர் தான் இருக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ அது வந்து எனக்கு பெரிய ஒரு பூஸ்ட் மாதிரி இருந்துச்சு. ஸோ அது ஒரு ஹாப்பியாக எனக்கு ஒரு நல்ல கான்ஃபிடன்ஸ் இம்ப்ரூவ் ஆச்சு மேடம்.
மேம் நீங்க சொல்லுங்க, இந்த சனி பெயர்ச்சி யாக பூஜையில நீங்க கலந்துட்டு இருந்திருக்கீங்க, உங்களுக்கு நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குது. இந்த உள்ளே வரும்போதே நல்ல இது பாசிட்டிவ் வைப் கிடச்சிருச்சு.
சனி பெயர்ச்சி இந்த பூஜையை கலந்துக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும். இதுக்கப்புறம் இந்த 2.5 வருஷம் அவர் வந்து டிராவல் ஆக போறாரு, என்ன நினைச்சிருக்கீங்க?
எனக்கு வந்து எல்லாம் வல்ல இறைவன் அதோட அருள் இருக்கணும் எல்லாத்துக்குமே. அவன் அருளின்றி அவன் அணுவின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ அதோட பேஸ் வந்து மெயின் இறைவனோடது தான். ஸோ அதை வந்து இப்போ இது எனக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்டெப் மேலே போன மாதிரி எனக்கு ஒரு அட்டன் பண்ணுறதுனால. ஸோ கடந்த 2.5 வருடங்கள் கொஞ்சம் போராட்டமாக இருந்தது. ஸோ இனிமேல் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கணுன்ட்டு தான் நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
சார், இந்த ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜிக்கும் உங்களுக்குமான அந்த தொடர்பை பத்தி சொல்லுங்க. எவ்வளவு காலமா இவங்களோட நீங்க டிராவல் பண்றீங்க?
ஓகே. ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராலஜி வந்து ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே அதன் ஆரம்பத்தில் காலத்துலேருந்து என்னுடைய நண்பர் தான் விஜய் சேத்து நாராயணன் அவர்களை நிறுவனர். அவர் என்னுடைய பள்ளி தோழர். அவருடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் எல்லாருமே ஸோ இதில் வந்து ஒரு இந்த பாதையை தேர்ந்தெடுத்திருக்காரு. ஸோ இதில் வந்து அவர் மென்மேலும் உயரணும் அப்படின்ட்டு நானும் நிறையா ப்ரே பண்ணியிருக்கேன் அவருக்காக. பட் அவருக்கு வந்து இது ஒரு பூஸ்ட் மாதிரி தான். இது அவரோட கேரியரில் வந்து is another feather in his cap தான். அவரோட ஃபீல்டில் கேரியரை பொறுத்த வரைக்கும். ஸோ அவர் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
Thank you. கர்ம காரகனான சனி பகவான் நாம யாருக்கும் தீங்கு செய்யலைன்னா நமக்கு அவர் தீங்கு விளைவிக்க மாட்டாருன்னு இந்த நிகழ்வு மூலியமா நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜி சார்பாக நடத்தப்பட்ட இந்த யாக பூஜைகள், சனி பெயர்ச்சி சார்பாக நடத்தப்பட்ட இந்த யாக பூஜைகள் ரொம்பவே சிறப்பாகவும் நடைபெற்றிருக்கு. இந்த சனி பெயர்ச்சினால மக்கள் யாரும் பெரிதளவுல பாதிப்படையாம நல்லபடியா அவங்க வாழணும் அப்படின்னு Aadhan Aanmeegam சார்பாக இறைவனை பிரார்த்திக்கிறோம்.